சேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லுங்க. இப்போ பாருங்க, பட்டையை கலப்ப போறோம் நாங்கெல்லாம் இல்லம்மா?
அதில் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக மூணு பேர் இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரில் இப்போ யார் செகண்டு, ஃபஸ்ட்டு, தேர்டுன்னு பார்க்கலாம். இப்போ பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஆ நின்று.
Hi guys, welcome to Tamil Queen Vlogs. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து பொங்கல் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லேடிஸ்க்கெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனை வந்து இன்றைக்கி கோல போட்டி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் புரியாம மனசும் நினைச்சாச்சு, பழக்கம் வந்தா என்ன பாரு, அதுக்கும் நல்லான்னு தான் பேரு. அட வந்தா இள நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
கைஸ் இங்கே பாருங்கள், சூப்பராக போட்டிருக்காங்க கோலம். ஹாப்பி உமன்ஸ் டேன்னு போட்டிருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்கு. ஹாய் சொல்லுங்கள். ஹாய். ஆ ஓகே தான். கைஸ் இங்கே பாருங்கள், செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு ஒரு லேடி வந்து கையில் விளக்கு வச்சிருக்க மாதிரி கோலம் ட்ரா பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாருமே ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து மியூசிக்கல் சேர் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ நம்ம இப்போ அதை பார்க்குறதுக்காக போகலாம். இங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. கைஸ் இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்து மியூசிக்கல் சேருக்காக ரெடி ஆயிட்டாங்க. வீராங்கனைகள், பெண் வீராங்கனைகள் எல்லாம் ரெடி ஆயாச்சு, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இவர் தான் என் ஹஸ்பண்டு, தலைவர் மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காரு. கைஸ் இங்கே மியூசிக்கல் சேர் வந்து நடக்க போகுது. ஸோ வந்து கேர்ள் லேடிஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து ப்ரோக்ராம்க்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு பாருங்கள், எங்கெல்லாம் இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கைஸ் எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலி வந்து இங்கே பொங்கல் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால எல்லா கேர்ள்ஸ் லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பாட்டு போட்டி அண்ட் மியூசிக்கல் சேர் இதெல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் கவர் பண்ணுறேன். எல்லாரும் அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஹாய் சொல்லுங்க. இப்போ பாருங்க, பட்டையை கலப்ப போறோம் நாங்கெல்லாம் இல்லம்மா? ஆ மேடம் ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க? Musical chair. Madam நீங்க என்ன விஷயம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? மியூசிக்கல் சேர். ஒரு ஹாய் சொல்லுங்க. லேடிஸ்க்கு நடக்குது இல்ல, அப்ப பெருமை தானே இல்லனா?
எங்கள் ஏரியாவில் நடக்கிற இந்த womens day ஃபங்க்ஷனில் இப்போ பாருங்கள், மியூசிக்கல் சேர் ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டு ஓடிட்டுருக்குங்க. அந்த பாட்டை நான் இதில் போட முடியாது, இல்லை இன்னும் நிற்கலை. பாட்டு போட்டேன்னா காப்பிரைட் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு டூ செகண்டில் வந்து இப்போ நிற்க போகுது. எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாருமே. ஆக்சுவலி எல்லாம் விமன்ஸ் நாங்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எங்களுக்கு எப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ நின்னாச்சு. நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. அதில் ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்ட் அவுட் ஆகிட்டா, பிங்க்கு ட்ரெஸ். ஓகே, அடுத்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் இடையில ஓடி ஆடி விளையாடிட்டு தாங்க இருக்காங்க. பட் எல்லாரும் கேர்ள்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற அந்த மூமெண்ட்டில் ஆ நிறுத்தியாச்சு. அச்சச்சோ, இதுலேயும் இவங்கெல்லாம் அவுட்டு. இடையில நிறையா வந்ததுங்க, நான் அதெல்லாம் வந்து எடுக்க முடியல. இப்போ ஃபைனலாக போய்கிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. கேர்ள்ஸ் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணி பண்ணணும். நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி உமன்ஸ்க்கு வைக்கும்போது நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாலியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறோம். வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும், பாத்திரம் விளக்கணும், வீடு கூட்டணும்னு இருந்தாலும் மா நின்னாச்சு, பாட்டு நின்னாச்சு. இப்போ இந்த அக்கா அவுட்டு. ஓகே, இப்போ ஃபைனல் ஆக போகுதுங்க. பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்த இவங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். சிங்கப்பெண்கள். கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு பேர் இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு சேர் இருக்குது. சூப்பராக வந்து வா நின்னாச்சு. அதில் ரெண்டு பேர் இல்லை இல்லை ஒருத்தர் மட்டும்தாங்க அவுட்டு. ஆமாம், அடுத்து நம்ம என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, ஜாலியாக இருந்தது, மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருந்தது. எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நிறுத்தியாச்சு. அவங்க சேரை பிடிச்சிட்டாங்க, இவங்க சேரை விட்டு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ திரும்பவும் வந்து ஒரு ஃபைனல் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு இது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னென்னா பாட்டு ஓடுதுங்க. ஆனால் அந்த பாட்டோடு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நான் பாட்டு இங்கே ஆட் பண்ண முடியாதே, பண்ணினேன் அப்படின்னாலே காப்பிரைட் ஆயிரும். ஸோ நான் என்ன பண்ணட்டும் கைஸ்? எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபைனலிஸ்ட் இப்போ வரப்போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக மூணு பேர் இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரில் இப்போ யார் செகண்டு ஃபஸ்ட்டு தேர்டுன்னு பார்க்கலாம். இப்போ பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஆ நின்னாச்சு.
அச்சச்சோ, அவங்க வந்து அவுட் ஆயிட்டாங்க. தேர்ட் ப்ரைஸ் அவங்க பேர் கேட்டு வராங்க எல்லாரும். உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு கேட்டு தேர்ட் ப்ரைஸ்க்கு அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. இப்போது இந்த ரெண்டு பேர் தான் போய்கிட்டு இருக்காங்க. யார் இதில் ஃபைனலிஸ்ட்டுன்னு பார்க்க போகிறோங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், யாராக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் கணிப்பாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கடைசியாக சொல்ல வேண்டாம், இப்போவே சொல்லுங்கள் பார்க்கலாம் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. மெரூன் கலர் சால்வை போட்டிருக்காங்க இல்லையா? எஸ்.
புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Tamil Queen Vlogsக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.